இந்த வாரம் மட்டும்தான் இருப்பேன் திண்டுக்கல்ல. அடுத்த வாரத்துலேருந்து பாருங்கள், சித்ரா திருவண்ணாமலை தான் கூவிட்டு கிடப்பேன் உங்கள் முன்னாடி உட்காந்துக்கிட்டு. அந்த பழைய செவுரு பெயிண்ட் அடிக்காத செவுத்துக்கு பின்னாடி உக்காந்துக்கிட்டு தான் கத்திட்டு கிடப்பேன். எப்படி இருக்குன்னே தெரில. எனக்கு என்ன பிரச்சனைனா, அங்கே வீடெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் வருவேன். அங்கே வீடு க்ளீன் பண்ணி வச்சுட்டு வருவேன். இங்கே குப்பையாக கிடக்கும். இங்கே வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணி எடுப்பேன். இங்கே வீடெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு சரி நான் ஊருக்கு போகலான்ட்டு ஒரு மாதம் இங்கே இருந்துட்டு ஊருக்கு போவேன். அதுக்குள்ளே அந்த வீடு கன்றாவதியாக கிடக்கும். அங்கே போய் வீடு க்ளீன் பண்ணணும். எனக்கு இதே வேலையாக இருக்குது. இதில் எங்கள் அம்மா வீடு வேறு இடையில, அவங்க வேறு கூப்பிட்றாங்க. ஊருக்குன்னு வந்தாலே ஒரு 2 நாள் வந்து இருந்துட்டு போமா அப்படின்னு கூப்பிடுவாங்க. அது எதுக்குன்னா அவங்களால செய்ய முடியாத வேலையெல்லாம் நம்மளை செஞ்சு தர சொல்கிறக்காக. சரின்னு போய் செஞ்சு கொடுத்துட்டு வந்தேன் 4 நாளாக. சசி ஆமாம். என்ன வினோத்து எப்படி இருக்க லைவில்? இந்நேரம் இப்போ இன்னொரு ஐடிக்கு ஓடி இருப்பேன். அவங்க லைவ்லாம் முடிஞ்சிருச்சா? ஸ்பேனர் கொடுக்குறது எதுக்கு? லைவில் இருந்து பார்த்துக்கிறதுக்கு தான் ஸ்பேனர் கொடுக்குறாங்க. கரெக்டாக அந்த பேடு கமெண்ட் போடுற டயத்துக்கு எல்லாம் ஓடி போயிடுறீங்க. எப்படி உங்களால் மட்டும் முடியுது? டென்ஷன் பண்ணி பார்க்குறதே அந்த 12 மணிக்கு தான் கரெக்டாக பண்ணுறாங்க. நாளைக்கு போகணும், மாலை வாங்கணும், கோடி வாங்கணும், எல்லா வேலையும் இருக்குங்க. எங்கள் சித்ரா அம்மா தரிசனம் காணோம். தரிசனம் தெரில, மெசேஜ் போட்டால் வருவார் லைவுக்கு. எல்லாருமே வந்துட்டீங்க. சசியண்ணா வந்துட்டார், கேத்தரின் வந்துட்டாங்க, ஆயாஸ் வந்துட்டாங்க, வினோத் வந்துட்டார், பிரகாஷ் வந்துட்டார், மோகன் ஐயா வந்துட்டார், சசியண்ணா வந்துட்டார். ஆனால் அவரை மட்டும் காணவில்லை. தர்சன் சேனல் என்னாச்சுமா தெரில பிரகாஷ். தர்சன் சேனல் வந்து ஏதோ பிளாக் ஆகி கிடக்குது. யூடியூப்பே பிளாக் பண்ணியிருக்குதுன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா இப்போல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு யூடியூப்பு. இது வந்து காப்பிரைட் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருந்தால் கூட நமக்கு ப்ராப்ளம் தான். அது இருக்கான்னு நம்ம பார்க்கணும். ரெண்டாவது வந்து லைவ் பேசும்போது அரசியல் பேசக்கூடாது, குழந்தைகளை காட்டக்கூடாது, நெருப்பு பேசக்கூடாது, கேஸ்ட்டை பற்றி பேசக்கூடாது. இந்த மாதிரி ஏகப்பட்ட ரூல்ஸ் இருக்குது. யாரோ லைவ் டுகெதர் போட்டு கொடுத்துருக்காரு, அவங்க வச்சு செஞ்சுட்டு போயிட்டாங்க. அவ்வளோதான், ஊற்றி மூடிட்டாங்க மறாத நாளே.
புதுசாக திறந்துட வேண்டியதானே. இன்னொரு சேனல் வச்சுருக்காரு, அதைத்தான் நானும் சொன்னேன். அந்த சேனலை எடுத்துகிட்டு வர வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த சேனல் லோகோவை பார்த்தா தான் எல்லாத்துக்கும் தெரியுமா, அந்த சேனலில் லோகோ பார்த்தா தெரியாதுங்கிறாரு. இந்த லோகோவை வந்து அப்படியே மாற்றி வைக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? ஏன்னா மானிட்டைசிங் ஆயிடுச்சுன்னா தான் நம்ம யோசிக்கணும். மானிட்டைசிங் ஆகலை இல்லையா, அதனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பண்ணி வச்சுக்கலாம். யூடியூப்புக்கு வந்ததுக்கப்புறம் தாங்க தெரியுது யூடியூப்பில் எவ்வளோ ரூல்ஸ் இருக்குன்னு. போன மாதத்து வரைக்குமே ஷார்ட்ஸ் வீடியோவில் மானிட்டைசிங் கிடச்சிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ அது கிடையாது. லைவ் அதிகமாக போடணும், வீடியோஸ் அதிகமாக போடணும். ஷார்ட்ஸ் போட்டோம்னா நமக்கு சப்ஸ்கிரைபர் வருவாங்க. லைவ் போட்டாலும் சப்ஸ்கிரைபர் வருவாங்க, வாட்ச் அவர் கண்டிப்பாக உண்டு. யூடியூப்பில் அவ்வளோ ரூல்ஸ் இருக்குது, அவ்வளோ மாறிடுச்சு வேறு. நான் ஒரு முறை தர்சன் சேனலில் பேசினேன்மா. தெரியும் பிரகாஷ், எனக்கு அனுப்பிச்சிருந்தார் அவர், பார்த்தேன் நானும். அன்னைக்கு தான் உங்களையும் நான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். சரிங்களா? ஆச்சரியமாக இருந்துச்சு, எப்படி லைவ் டுகெதரில் வந்து பேசினார் பிரகாஷ் அப்படின்னு ரொம்ப ஆச்சரியப்பட்டேன்.